இன்றைய வேத வாக்கு கர்த்தருடையவர்கள். உன்னத பாட்டு ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர். நாம் கர்த்தருடையவர்கள், கர்த்தர் நம்முடையவர். அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நமக்காக இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். இதுதான் அவரை பூரணமாய் அனுபவிப்பதாகும். அமெரிக்க தேசம் சுதந்திரம் பெற்று குடியரசான போது குடியரசு என்றால் என்ன என்பதை குறித்து அமெரிக்க ஜனாதிபதியான ஆபிரகாம் லிங்கன் தெளிவுபடுத்தினார். ஜனங்களால் ஜனங்களுக்காக ஜனங்களை கொண்டு ஆட்சி செய்வது குடியரசாகும் என்றார். அந்த மூன்று பகுதியிலும் சற்று சிந்தித்து பாருங்கள். அதுபோலத்தான் கிறிஸ்துவ வாழ்க்கையும் அமைந்திருக்கிறது. கர்த்தர் நமக்காக இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். முதலாவது முதலாவதாக பார்க்கும்போது தேவன் நமக்காக இருக்கிறார். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிதாவாகிய தேவனை நோக்கி பாருங்கள், அவர் நமக்காகவே இருக்கிறார், நமக்காக வழக்காடுகிறார், நமக்காக யுத்தம் செய்கிறார், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். இரண்டாவதாக பார்க்கும்பொழுது தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர்தாம் இம்மானுவேலர். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பது அர்த்தமாகும். அவர் ஒரு நாள் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று யோசுவா ஒன்று ஐந்தில் வாசிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு வாக்குத்தத்தம் செய்து உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்கு தந்தருளியிருக்கிறார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபதில் வாசிக்கிறோம். மூன்றாவதாக அவர் நமக்குள் இருக்கிறார். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். அவர் நம் சரீரத்தை ஆலயமாக்கி நமக்குள் வாசம் செய்கிறார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து கர்த்தர் வாக்குத்தத்தம் சொல்லும்போது அவர் உங்களுக்குள்ளோ உங்களோடு இருப்பதால் நீங்கள் அவரை அறியீர்கள் என்று சொன்னார். யோவான் பதினான்கு பதினேழு வாசிக்கிறோம். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா என்று ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பதில் வாசிக்கிறோம். பிதாவாகிய தேவன் பரமண்டலத்திலே வாசம் பண்ணினாலும் அவர் நமக்காக இருக்கிறார். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் தேவன், பரிசுத்த ஆவியான தேவன் நமக்குள் இருக்கிறார். ஆகவே நம் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் இயேசு கிறிஸ்து வரும்போது பரிசுத்தமாய் பாதுகாக்கப்பட்டும் நம்முடைய தேவன் பரிசுத்தமுள்ளவர், நான் பரிசுத்தமாயிருக்கிறேன், பரிசுத்தமாயிருக்கிறது போல நீங்கள் பரிசுத்தமாயிருங்கள் என்றும் அவர் கட்டளையிட்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, பரிசுத்தமுள்ள தேவன் உரிமை பாராட்டி நான் அவருடையவன் என்று அவர் என்னுடையவர் என்றும் சொல்லுங்கள். நீங்கள் பரிசுத்தமுள்ள தேவனை உரிமை பாராட்டுங்கள். நான் அவருடையவன், அவர் என்னுடையவர் என்று சொல்லும்பொழுது உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றுமே அவருடைய ஆகட்டும். உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அவரால் வழிநடத்தப்படும் என்றால் உங்கள் சொல்லும் செயலும் அவருக்கு பிரியமானவைகளாய் காணப்படும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று யோவான் பதினைந்து ஏழு வாசிக்கிறோம். ஆகினாலே நம் நினைவிலே நாம் இவைகளை வைத்துக் கொள்ள வேண்டும், மறந்து போகவே கூடாது. நாம் கர்த்தருடையவர்கள். ஆமென்.